கவுண்டமணியால வர முடியல, 74 வயசுலையும் ரோபோ சங்கருக்காக ஓடி வந்த நடிகர் செந்தில் அவர்கள் சத்து குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். 85 வயதாகிற நடிகர் கவுண்டமணி அவர்கள் கடைசியாக நடிகர் மனோஜ் பாரதிராஜா அவர்களினுடைய மரணம் தெரிந்து நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார். அவரோட செந்திலுமே வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனார். ரோபோ சங்கர் அவர்கள் இப்போ உயிரிழந்திருக்கிற நிலையில பாரதி ராஜா, கவுண்டமணி உள்ளிட்ட மூத்த நடிகர்கள் அவருக்காக அஞ்சலி செலுத்த வரல. ரோபோ சங்கர் அவர்களுடைய மறைவு செய்தியை தெரிஞ்சதுமே தனுஷ், சிவகார்த்திகேயன், உதயநிதி ஸ்டாலின், கமலஹாசன், சத்யராஜ், அதிதி சங்கர், பிரியா பவானி சங்கர், MS Bhaskar, Vijay Prabhakaran, Soori, KPY Bala இந்த மாதிரி பல பிரபலங்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. விஜய், கார்த்தி, ரவிமோகன், சிம்பு, விஜய் சேதுபதி, விஷ்ணு விஷால், குஷ்பு, ராதிகா இவங்க எல்லாருமே சோஷியல் மீடியா மூலியமாக அஞ்சலி செலுத்தினாங்க. காமெடி லெஜெண்ட் செந்தில் அவர்கள் மனசு கேட்காம இன்னொரு காமெடி நடிகரான ரோபோசங்கர் அவர்களுக்கு நேரில் வந்து மரியாதை செலுத்தினாரு. இந்த காட்சிகள் எல்லாருமே பலருடைய கவனத்தையுமே ஈர்த்தது. நடிகர் ரோபோசங்கர் அவர்கள் எப்போதுமே சிரித்த முகத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாமல் தன்னை சுற்றி இருக்கிறவர்களையுமே சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு நபர். தன்னுடைய மகளுக்கு மதுரை, சென்னை இந்த மாதிரி தடபுடலாக திருமணத்தை நடத்தி முடித்த ரோபோசங்கர் அவர்கள் தனக்கு எதனா நேர்றதுக்குள்ள தன்னுடைய பேரனுக்கு காது குத்தி பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தார். இந்த நிலையில் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 18ஆம் தேதி நைட்டு 9 மணிக்கு உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருடைய மறைவு செய்தி தெரிஞ்சதும் சினிமா பிரபலங்களும் சின்னத்திரை நடிகர்களும் ஒன்று திரண்டு வந்து அவருக்கு இறுதி மரியாதை செலுத்தினாங்க. நகைச்சுவை நடிகர்கள் தொடர்ந்து மரணமடைஞ்சிட்டு வர்றது ஒரு மிகப்பெரிய நகைச்சுவை நடிகரான செந்திலுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கியிருக்குது. ஒவ்வொரு பிரபலத்தினுடைய மறைவின் போதும் நேரில் போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு வராரு. கவுண்டமணியும் முடிஞ்ச வரைக்குமே வந்துடுவார். ஆனால் அவருக்குமே இப்போ வயசாகிக்கிட்டு இருக்கிற நிலையில அவர் வராத நிலையில செந்தில் வந்து ரோபோசங்கருக்கு இறுதி மரியாதை செலுத்திட்டு போயிருக்கிறாரு. 46 வயசுலேயே ரோபோசங்கர் இப்படி நம்மளையெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி மனுஷன் ரொம்பவே கலங்கிட்டாரு. ஸோ எனவே நடிகர் ரோபோசங்கர் அவருடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.